தற்போதைய அண்மைச் செய்தி, பாமகவில் ஏற்பட்டுள்ள விரிசலுக்கு நான் காரணம் அல்ல என அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாமகவில் ஏற்பட்டுள்ள விரிசலுக்கு நான் காரணம் அல்ல என்று அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி விளக்கம் அளித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பரணி. வணக்கம் பரணி, கௌரவ தலைவர் ஜி.கே. வாசன் அவருடைய இந்த விளக்கம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிக்கந்தர். அதாவது பாமகவில் தந்தை மகனுக்கும் இடையேயான மோதல் போக்கு உச்சகட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸை சந்திப்பதற்காக பாமகவின் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி சற்று நேரத்திற்கு முன்பாக வந்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கௌரவ தலைவர் ஜி.கே.மணி, இது உட்கட்சி பிரச்சனை என்றும் இது குறித்து கருத்து தெரிவிக்கும் சூழ்நிலையிலும் மனநிலையிலும் நான் தற்போது இல்லை என்றும், இந்த இருவருக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலுக்கு நான் ஒருபோதும் காரணமாக இருந்ததில்லை என்றும், தன்னை பற்றி அவதூறாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது, பலர் அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். உண்மை ராமதாசுக்கும் கட்சிக்கும் அன்புமணிக்கும் நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். ராமதாசிற்கும் அன்புமணிக்கும் இடையே சுமூகமான நிலை ஏற்பட்டு சீக்கிரமாக முடிவுக்கு வர வேண்டும் என்பதே பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள அனைவரின் விருப்பம், எனது விருப்பமும் ஆகும். எனவே என் மீது குற்றச்சாட்டு சுமத்துபவர்கள் மீது நான் எந்த குற்றச்சாட்டையும் கூற விரும்பவில்லை என்றும், நான் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன். ஒன்று, நான் யார் தொடர்பிலும் இல்லாமல் குடும்பத்தோடு ஊரை விட்டே சென்று விட வேண்டும், அல்லது உயிரை துறப்பதுதான் இதற்கு ஒரே வழி என்று கண்கலங்க தெரிவித்தார். மேலும் கட்சி நிர்வாகிகள் யாரையும் மாற்ற வேண்டாம் என டாக்டர் ராமதாஸிடம் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்து விட்டேன், ஆனால் அவர் கேட்கவில்லை. டாக்டர் ராமதாஸ், அன்புமணி என இருவரிடமும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறேன். டாக்டர் ராமதாஸிடம் இரவு பகலாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறேன். அதே போல அன்புமணியை செல்போனில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறேன். இருவரையும் சமாதானப்படுத்தி கட்சியை எழுச்சி பெற வேண்டும் என்பதே எனது ஆசை. அன்புமணியை அரசியல் அதிகாரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டரின் ஆசையும் கூட என்று தற்போது ஜி.கே.மணி செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். சிக்கந்தர்.
பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணி தன்னுடைய மனக்குமுறலை தெரிவித்தது குறித்து விரிவான தகவலை பதிவு செஞ்சீங்க. தொடர்ந்து பாமகவின் கௌரவ தலைவர் ஜி.கே.மணி செய்தியாளர்களை சந்தித்த காட்சிகளை நாம் இப்போது பார்க்கலாம்.
காலச்சூழல் என்ன காரணமா தெரியல, ஒரு நெருக்கடியான சூழலை எங்கள் கட்சியில் உருவாயிடுச்சு. அதை சரி செய்யணுங்கிறதா நாங்கள்லாம் தீவிரமாக முயற்சி பண்ணுறோம். இப்போ 45 வருஷம் உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஜி.கே.மணி இந்த எங்கள் கட்சி போகணும் அப்படின்னு நினைப்பேனே. நாங்கள்லாம் ரொம்ப வேதனையில் மனசு கஷ்டத்தில் இருக்கிறோம், ரொம்ப வேதனையில் இருக்கிறோம். இப்போ போய் அப்படி இப்படி நீங்கள் கேள்வி கேட்கறது நான் சொல்றது சரியா இருக்காது.
இல்லைங்கய்யா, அவர் மாற்றம் செய்யறாரு, திரும்ப அவங்களும் அங்கே மாற்றம் எல்லாம் நீடிக்கிறாங்கன்னு அவரு.
இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக கவலையாக இருக்குது. எப்படி என்ன சொல்றது, கேள்வி கேட்கறது
இல்லைங்க, இவர் சொல்றது வந்து.
நாங்கள் படுற வேதனையை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆனால் வர்ற செய்தி எல்லாம் சில ஊடகங்களையும் சமூக ஊடகங்களும் ரொம்ப அவதூறாக அதை எப்படி தாங்க முடியுது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் இல்லை. இந்த 45 வருஷமா மருத்துவரையா கூட இந்த இயக்கத்தில் இருக்கிறோம். எங்கள் சின்னையா வந்த பின்னாடி அவர் கூட சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் உண்மையாக இருக்கணும், மனசாட்சிப்படி செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால என்னுடைய விருப்பமும் ஆசையும் மீண்டும் எங்கள் மருத்துவரையா அவர்களும் சின்னையா அன்புமணி அவர்களும் ஒன்றா சேரணும், அவங்க மீண்டும் கட்சியை பலமாக கொண்டு போகணுங்கிறது என்னுடைய தனியாத ஆசை, உள்ளார்ந்த ஆசை. அந்த வேதனையில தான் ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகள் எங்களுக்கு வேதனை அளிக்கிறதாவே இருக்குது. இது நான் மட்டும் இல்லை, எங்கள் கட்சியில இன்னைக்கு இருக்கிற பொறுப்பாளர்கள், முன்னாள் பொறுப்பாளர்கள் அல்லது பொறுப்புலேயே இல்லாமல் கிராமத்துல சாதாரண தொண்டராக இருக்கிற அவங்க நினைக்கிறதெல்லாம் கூட ஐயோ எங்க ஐயாவை சின்னையா எப்ப சந்திப்பாங்க, இது சந்திக்க மாட்டாங்களான்னு அவ்வளோ ஏக்கத்திலையும் கண்ணீர் விட்டு அழுகிறவங்களும் பேசக்கூடியவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் ஒன்னா நினைக்கிறதுங்கிறதா சேரணுங்கிறதா தினமும் வந்து வந்து மருத்துவரையா வர்றப்போலாம் அதான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க இதை சொல்லக்கூடாது நான் சொன்னேன், எங்க மருத்துவரையா கோவப்படுவார் என் மேல. அன்னைக்கு வியாழக்கிழமை உங்க சந்திப்பில் கூட வியாழக்கிழமை சந்திப்பாருன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. அங்க கேள்வி கேட்டாங்க, சந்திக்கிறேன்னு சொன்னாங்க. அன்னைக்கே வந்து சந்திக்காதீங்கன்னு சொல்லிட்டு போனேன். சந்திச்சா ஏதாவது செய்தி கேட்பாங்க, சொல்லுங்க, சொல்லக்கூடாது, வேணாம்.
இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் நிர்மல் குமார் அவர்கள் வரவேற்று பேசுவார்.
இன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையிலே இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலர்கள், மாவட்ட தலைவர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய தலைவர், பகுதி பொறுப்பாளர்கள் அனைவரையும்
தற்போது சென்னை சோழிங்கநல்லூரில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி. தற்போது பாமக நிறுவனர் ராமதாசுக்கு போட்டியாக சோழிங்கநல்லூரில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க. இந்த கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது, இது குறித்தான விரிவான தகவல்.
சிக்கந்தர், அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இரண்டாவது நாளாக சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி ஆகிய 6 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த 6 மாவட்டங்களில் வருவாய் மாவட்டம் வாரியாக, அதாவது கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்டம் வாரியாக பிரித்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள், பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த ஒரு மாதமாகவே பாமகவின் நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாசிற்கும் அன்புமணி ராமதாசிற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல் போக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 3 நாட்களாக இது தீவிரமடைந்திருக்கிறது என்பதாகவே கூற முடியும். ஏனென்றால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக அன்புமணி ராமதாஸ் குறித்து வெளியிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த ஆலோசனை கூட்டங்கள் வாயிலாக மறைமுகமாக அதற்கு பதில் என்பதனை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக அன்புமணி நடத்தக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளை கட்சியிலிருந்தும் பொறுப்புகளிலிருந்தும் நீக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அந்த அறிவிப்புகள் அனைத்தும் செல்லாது என்பதாக கட்சியின் பைலாவில் அப்படியே உள்ளது என்பதாகவும் அன்புமணி தரப்பு ஆதரவாளர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். அன்புமணி தெரிவிக்கக்கூடிய கருத்தாகவும் அதுவாகவே இருந்து வருகிறது. ஏனென்றால் நேற்றைய தினம் மேடையில் பேசிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான், பொதுக்குழு என்பது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான், தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் அரசு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் பெறப்பட்டுள்ளேன். எனவே கட்சியிலிருந்து ஒருவரை சேர்க்கவோ நீக்கவோ வேண்டும் என்றால் அது பொதுக்குழுவால் மட்டுமே முடியும். எனவே என்னை நீக்க யாராலும் முடியாது என்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் கட்சியிலிருந்து ராமதாஸ் வெளியேற்றியதாக வெளியிடப்படும் அறிக்கைக்கு 10 நிமிடத்திற்குள்ளாக அந்த நபர்கள் அனைவருமே கட்சியில் தொடர்ந்து அதே பொறுப்பில் நீடிப்பார் என்பதாக அறிவிப்பு வெளியிட்டார். மேலும் கடந்த சில மாதங்களாகவே பாமகவின் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதலாகவே கடும் பிரஷர், அதாவது சொல்லக்கூடிய மன அழுத்தத்தை சந்தித்து வந்தக்கூடிய நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக ராமதாஸ் செய்தியாளரை சந்தித்த அந்த நாள் முதலாக விடுதலை பெற்றதாக பெரும் ஒரு குற்றச்சாட்டையும் பெரும் தகவலையும் தெரிவித்தார். எனவே இதற்கு பிறகாக வரக்கூடிய காலகட்டங்களில் தைரியமாக இறங்கி பணியாற்றலாம் என்பதாக தொண்டர்கள் மத்தியில் எழுச்சியுரை என்பது ஆற்றினார். இது ராமதாசிற்கு அன்புமணி ராமதாசிற்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு அதிகரித்திருப்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டியது. இந்த நிலையில் இன்று நடைபெறக்கூடிய அந்த இரண்டாம் நாள் ஆலோசனை கூட்டத்தில் சுமார் 6 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் அழைத்து வர வர வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. அடிப்படையில் தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கள்ளக்குறிச்சி சேர்ந்த 5 மாவட்டங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இன்று காலை அமர்வில் அனுமதிக்கப்பட்டு சுமார் 500க்கும் மேற்பட்ட அந்த மாவட்ட மாநில நிர்வாகிகள், அதே போன்று முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று கட்சியின் பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நிகழ்ச்சி மேடையில் அன்புமணி அருகில் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரன், அதே போன்று நேற்றைய தினம் பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கியதாக ராமதாஸ் வெளியிட்டார். அவர் நீக்கம் செல்லாது என்பதாக மீண்டும் அவர் பொருளாளராக தொடங்குவதாக அன்புமணி ராமதாஸ் அறிவித்த திலகபாமா அவர்களும் தற்போது அன்புமணி அருகிலேயே அமர்ந்திருக்கிறார். இன்றைய தினம் நிகழ்ச்சி மேடையில் ராமதாஸ் பேசக்கூடிய உரை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும். ஏனென்றால் கட்சியின் தலைவர் யார், யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, ஒருவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்பது தொடர்பான மோதல் போக்கே தற்போது இவர்கள் இருவருக்கும் இடையிலாக அடுத்த கட்ட மோதலாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் இன்றைய தினம் மேடையில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் என்னவாக இருக்கும் என்பதான அந்த எதிர்பார்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது. சிக்கந்தர்.
பாமகவில் யாருக்கு அதிகாரம் என்ற மோதல் தற்போது தீவிரமடைந்திருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க. தைலாபுரத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம், அதற்கு போட்டியாக தற்போது சென்னை சோழிங்கநல்லூரில் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இரு தரப்பிலும் அவர் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொண்டர்களுடைய மனநிலையானது எவ்வாறு இருக்கிறது ஜெயலானி?
நிச்சயமாக சிக்கந்தர், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கடந்த 40 ஆண்டுகளாக தமிழக அரசியலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக செயல்பட்டு வருகிறது. சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் உறுப்பினர் பதவிகளை வகித்த முக்கிய அரசியல் கட்சியாக தமிழகத்தில் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அக்கட்சி நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ராமதாஸிற்கும், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பாமகவின் முகமாகவும் அடையாளமாகவும் பார்க்கப்படுபவர் ராமதாஸ் அவர்கள். இந்த நிலையில் பாமகவின் எதிர்காலமாக பார்க்கப்படுவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இந்த நிலையில் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கின் காரணமாக தொண்டர்கள் யார் பக்கம் நிற்பது என்ற நிலை அறியாமல் சொல்வதறியாத துயரத்தில் ஆளாகியிருப்பதாக இங்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர்களும் அதே போன்ற தைலாபுரம் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினர் அருளும் இதே கருத்தினை தெரிவித்தார். யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பதும் தெரியவில்லை, இந்த பிரச்சனை என்பது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதாக அறிவுறுத்தியிருந்தார்கள். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களில் பலர் தற்போது அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்து வருவதும், அதே போன்று நேற்று 10 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இன்றைய தினம் 11 மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளுடன் வருவாய் மாவட்ட நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. பெரும்பாலான மாவட்ட நிர்வாகிகள் அன்புமணி நடத்தக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கட்சியின் அடுத்த கட்டத்தை பொறுத்தவரை அன்புமணிக்கு அதிக ஆதரவு இருக்கிறது என்பதாக கருதப்பட்டாலும் கூட கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தற்போது வருகை தந்திருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளுக்கும் கூட ராமதாஸை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கும் இல்லாத சூழலே காணப்படுகிறது. எனவே குழப்பமான மனநிலையிலேயே இருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் திலகபாமா அவர்கள் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதும் தொடர்ந்து அவர் இந்த பொறுப்பில் செயல்படுவார் என அன்புமணி அறிவித்ததும் என பல கட்ட குழப்பங்கள் என்பது நிலை வந்தது. இது தொடர்பாக நேரடியாக நாம் திலகபாமாவிடமே பேட்டி எடுக்கும் போது கூட இது போன்ற குழப்பம் என்பது நீடித்து வருகிறது. யாரிடம் தொண்டர்கள் செல்வது என்ற குழப்பம் நீடிக்கிறது. இதற்கு என்ன பதில் கூறுவீர்கள் என்ற கேள்விக்கு கூட எங்கள் செயல்பாடுகள் மூலமாக பதிலளிப்போம் என்பதாக நேற்றைய தினம் தெரிவித்தார். இந்த நிலையில் தற்போது கட்சியின் பொருளாளராக செயல்படக்கூடிய திலகபாமா அவர்கள் இன்றைய தினம் தற்போது அன்புமணி நடத்தக்கூடிய இந்த இரண்டாம் நாள் ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொண்டிருக்கிறார். எனவே பெரும்பாலான தலைவர்கள், மாவட்ட அளவிலாக இருக்கக்கூடிய தலைவர்கள் பெரும்பாலானவர்கள் அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அதே போன்று பாமக நிறுவிய காலம் முதலாக செயல்பட்டு வந்த பல முக்கிய மற்றும் மூத்த தலைவர்களும் வன்னியர் சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளும் என பலரும் தற்போது தைலாபுரத்தில் நடைபெறக்கூடிய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த மோதல் போக்கு என்பது தலைவர்களுக்கான பதவிக்கான மோதல் போக்காக பார்க்கப்படுவதை தாண்டிலும் தொண்டர்களுக்கு இது பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய மோதலாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த மோதல் போக்கு என்பது விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்பதே தொண்டர்களுடைய எண்ணமாக இருந்து வருகிறது.
ஜெயலானி, நீங்க சொன்ன மாதிரி பாமக நிறுவனர் ராமதாஸால் நீக்கப்பட்ட நிர்வாகிகள் தற்போது அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறதா நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதேவேளை பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது ஆடிட்டர் சுப்புரத்தினத்துடன் ஆலோசனையில் ஈடுபட்டாரே, அந்த நிகழ்வு குறித்து நீங்க விரிவான தகவலை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களுடைய இல்லத்தில் தற்போது ஆலோசனை என்பது நடைபெற்று வருகிறது. கடந்த 3 நாட்களாக அங்கு ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. முதல் நாள் செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகாக தொடர்ச்சியாக அக்கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஜி.கே.மணி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளையும் அழைத்து ஆலோசனை என்பதனை ஒரு புறத்தில் மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக தற்போது பைலாவின் அடிப்படையில் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற கோணத்தில் தற்போது ராமதாஸ் தொடர்ந்து இந்த ஆலோசனையை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நமக்கு வழக்கறிஞர்கள் மூலமாக கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் என்பது பொதுக்குழு கூடி தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கே ஒருவரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான அதிகாரம் இருக்கிறது என்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த பாமகவை பொறுத்தவரை பாமக கட்சியை 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நிறுவியவர் டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். இந்த நிலையில் தற்போது இந்த அதிகாரம் யாருக்கு செல்வது என்பது தேர்தல் ஆணையத்தாலே முடிவெடுக்க முடியும். இந்த நிலையில் அந்த அளவிற்கு செல்வதற்கு முன்பாகவே இதற்கான இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக மூத்த தலைவர்கள் இருவரிடமும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் ஒரு புறத்தில் நமக்கு தகவல் என்பது கிடைக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த பிரச்சனை என்பது கடந்த டிசம்பர் மாதம் தொடங்கி 6 மாதங்கள் கடந்தும் கூட தற்போது வரை நீடித்து வருகிறது. இதற்கு இடையில் வன்னியர் சங்க மாநாடு என பிரம்மாண்ட மாநாடு என்பதனை பாமக சார்பில் நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த மாநாட்டு நிகழ்விலும் கூட இருவரும் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தார்கள். எனவே இவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை என்பது நிறைவு பெற்றுவிட்டது. எனவே என பொதுமக்களும் அதே போன்ற கட்சி தொண்டர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் மகிழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிகழ்வு நடந்த அடுத்த ஒரு மாதங்களுக்குள்ளாகவே தற்போது இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கு என்பது தற்போது தீவிரமடைந்திருக்கிறது என்பதாக கூற முடியும். ஏனென்றால் இருவரும் மாற்றி மாறி தங்களுக்கு இடையிலான அந்த குற்றச்சாட்டுகளை தெரிவிப்பதும் குற்றச்சாட்டுக்கு அன்புமணி பதிலளிப்பதும் என மாறி மாறி தகவல் தெரிவித்து வருவதும் அதிகாரம் யார் பக்கம் இருக்கிறது என்பது தொடர்பான கேள்வியை தொடர்ந்து எழுப்பி வருவதும் எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவுகளை பெற முயற்சிப்பதும் என தொடர்ந்து மாறி மாறி தங்களது வலிமையையும் பலத்தையும் வெளிப்படுத்த முயற்சி மேற்கொள்வது அக்கட்சியினிடையே சற்று பரபரப்பைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறது. சிக்கந்தர்.
ஜெயலானி, நேற்று தைலாபுரத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் இன்று சோழிங்கநல்லூரில் நடைபெறக்கூடிய அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான கூட்டத்திலும் பங்கெடுத்திருக்கிறார்கள். இதை அன்புமணிக்கு ஆதரவு பெருகி வருவதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா?
நிச்சயமாக சிக்கந்தர். அதாவது தொண்டர்களுடைய மனநிலை என்பது யாரை ஆதரிப்பது யாரை எதிர்ப்பது என்ற மனநிலை தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழலில் இருந்து வருகிறார்கள். ஏனென்றால் யார் மூலமாக இந்த பிரச்சனை என்பது எழுந்தது என்றால் ராமதாஸ் அவர்களின் மகள் வழி பேரனாக இருக்கக்கூடிய முகிலன் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் சங்க தலைவராக நியமனம் என்பது கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவில் தேர்வு செய்யப்பட்டது. அந்த தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொது மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடமான அந்த எதிர்ப்பை பதிவு செய்திருப்பார். மேடையிலிருந்து உடனடியாக கீழே இறங்கி சென்றிருப்பார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இங்கிருந்துதான் இவர்கள் இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கு என்பது தொடங்கியது. அன்று தொடங்கி 6 மாதம் வரையிலாக இந்த மோதல் போக்கு நிகழ்ந்தாலும் கூட யார் மூலமாக இந்த மோதல் போக்கு நிகழ்ந்ததோ முகிலன் அவர்களே தனக்கு கொடுத்த அந்த பதவியிலிருந்து தனிப்பட்ட காரணங்கள் காரணமாக இந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். ஆனால் அறிவித்திருந்த அந்த அறிக்கையில் அவர் சுட்டிக்காட்டியிருப்பது தனக்கு குலதெய்வம் என்பது ராமதாஸ் அவர்களும் கட்சியின் எதிர்காலம் என்பது அன்புமணி ராமதாஸ் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த பதிலே நமக்கு மிக முக்கியமான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் இருவருக்குமான பிரச்சனை என்பது முகிலனுக்கு பதவி வழங்கியதுதான் காரணம் என்பதாக தொடர்ந்து பேசுபொருளாக வரக்கூடிய நிலையில் அந்த பதவியிலிருந்து தான் ராஜினாமா செய்வதாக அவர் வெளியிட்ட அந்த ராஜினாமா கடிதத்தில் அன்புமணியையும் சுட்டிக்காட்டி அன்புமணி தான் இந்த கட்சியின் எதிர்காலம் என சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இதே மனநிலை தான் பாமகவில் இருக்கக்கூடிய அனைத்து தொண்டர்களது மனநிலையாகவும் இருக்கிறது. கட்சியை உருவாக்கிய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராகவும் இந்த பாமகவின் அடையாளமாகவும் முகமாகவும் தொண்டர்கள் பார்த்து வருகிறார்கள். இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கும் எதிர்காலத்தில் கொண்டு செல்லக்கூடிய முக்கிய தலைவராகவும் பார்த்து வருகிறார்கள். இப்படியான சூழலில் இவர்களுக்கு இருவருக்கும் இடையிலான இந்த மோதல் போக்கு தற்போது தீவிரமடைந்திருப்பது தொண்டர்களிடத்தில் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாகவே நேற்றைய தினம் தைலாபுரம் தோட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்திலும் கலந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களுடைய நிலை எந்த பக்கம் நிற்பது என்ற தெரியாத சூழல் காணப்படுவதாகவும் சொல்லனா துயரத்தில் இருப்பதாகவும் தொண்டர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களும் இருக்கிறது. அதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஜெயலானி, நேற்று தைலாபுரத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் பேசிய மருத்துவர் ராமதாஸ் தன்னுடைய விருப்பத்திற்கு மாறாக பாஜக கூட்டணியில் சேர்ந்ததாக தெரிவித்திருந்தார். இது குறித்து பாஜக தரப்பிலிருந்து ஏதாவது கருத்து சொல்லப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடனான கூட்டணியில் சேர தனக்கு விருப்பமில்லை என்பதாகவும் அன்புமணி ராமதாசும் சௌமியா அன்புமணியுமே பாஜகவுடனான அந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்பதாக அவர்கள் வலியுறுத்தியதாகவும் அதன் அடிப்படையிலேயே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் கூட்டணி வகித்ததாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தற்போது அந்த பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக எந்தவித பதிலும் தற்போது வரை தெரிவிக்கவில்லை. இது அவர்களுக்குள்ளான உட்கட்சி பிரச்சனை, எனவே அவர்களே பேசி முடித்துக் கொள்வார்கள் என்பதாக கூறப்பட்டு வருகிறது. ஆனால் தற்போது அரசியல் வட்டாரத்தில் 2026ஆம் ஆண்டு தேர்தல் என்பது நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தின் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக பார்க்கப்படக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளாக தற்போது உட்கட்சி பூசல் என்பது அதிகரித்திருப்பது தற்போது தமிழக அரசியலிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேற்கு மாவட்டங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் கட்சியாகவும் பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சியாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் பல தேர்தல்களில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் கூட 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மக்களின் குரலாக சட்டமன்றத்திற்கு சென்று மக்களின் குரலாக பிரதிபலித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது 2026ஆம் ஆண்டு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே நடைபெற்ற பல கூட்டங்களில் 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் நம் வெற்றியடைய செய்ய வேண்டும் என்பதாக தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இன்னமும் கூட சொல்ல வேண்டும் என்றால் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக அன்புமணியை கொண்டு வர வேண்டும் என்பதாகவும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த கூட்டத்தில் பேசக்கூடிய கருத்துக்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக அடுத்த தேர்தல் வரக்கூடிய தேர்தலில் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த திட்டங்களை வகுக்கக்கூடிய சூழ்நிலையில் உட்கட்சி மோதல் என்பது கடும் வருத்தத்தை தொண்டர்கள் மத்தியில் சோகத்தையும் தோய்வையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதாகவே பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் சார்பில் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்பது இது பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி விவகாரம், எனவே அவர்களே பேசி முடிவு செய்ய வேண்டும், விரைவில் சுமூகமான முடிவெடுப்பார்கள் என்பதாக எதிர்பார்க்கப்படுவதாக அவர்கள் தரப்பில் தெரிவிக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.